கர்நாடகாலேருந்து நான் தமிழ்நாடு மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறேன். பெரியாரிஸ்டுங்க போராடிட்டு இருக்கிறாங்க, திமுக காரங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க சில பேர் வந்து எதுக்கு அப்படி வந்து கஷ்டப்பட்டு சீமானை வளர்த்து விட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு எனக்கு புரியல. நான் பாட்டுக்கு செவனேன்னு தான் இருந்தேன். நான் சீமானை சீண்டல, ஓகே? சீமானு போல ஒரு ஒரு தொடப்பக்கட்ட நாய, ஒரு பிச்சைக்கார நாய சீண்டி நான் பிரபலம் ஆகணும் அப்படின்றது எனக்கு அவசியமே கிடையாது. செவனேன்னு இருந்தவளை சீமான் தான் சீண்டி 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 பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டி இவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்திருக்கிறோம். நான் என் வாழ்க்கையை இழந்திருக்கேன் இல்லையா? ஸோ நான் தான் போராடணும் இல்லையா? எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க யாரா இருந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் அப்படின்னா என்னை அலைய விட்டுருக்க மாட்டாங்க. நேரா சீமான் வீட்டுக்கு போய் வாடா வெளியில அப்படின்னு ஒரு நாள் வீசி வீசி, என் தங்கச்சி என்னடா உனக்கு விபச்சாரி மாதிரி தெரியறாளா அப்படின்னு அங்கேயே சால்வ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா எனக்கு யாரும் இல்லாதனால இப்ப இது கோர்ட்டு கேஸு அப்படின்லாம் அலைஞ்சிட்டு இருக்கிறோம்.